Aanmegam channel நேயர்களுக்கு எனது அன்பின் காலை வணக்கம். இன்றைய பதிவில் பார்க்க போகின்ற விஷயம், சஷ்டி விரதம் என்றால் என்ன? சஷ்டி விரதம் என்பது முருகப்பெருமானுக்கு நாம் கடைபிடிக்கக்கூடிய விரதங்களில் மிக முக்கியமான ஒரு விரதம் என்பது சஷ்டி விரதமாகும். ஒவ்வொரு மாதமும் சஷ்டி வருகின்ற தினத்தில் விரதம் இருந்து முருகப்பெருமானை மனமுருகி வழிபாடு செய்து கந்த சஷ்டி கவசத்தை நாம் படிக்கும் பொழுது நமக்கு பல வகையான நற்பலன்கள் கிடைக்கும். அதிலும் குழந்தை பேறு இல்லாதவர்கள் இதை மனப்பூர்வமாக மனம் உருகி முருகப்பெருமானிடம் சரணாகதியாக இருந்து இந்த விரதத்தை அனுஷ்டிக்கும் பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும் என்பதில் எவ்விதமான ஐயமும் இல்லை. இப்பொழுது ஐப்பசி மாதத்தில் மகா கந்த சஷ்டி விரதம் வரப்போகிறது. அந்த மகா கந்த சஷ்டி விரதம்னா அது எத்தனை நாள், என்ன ஏது அப்படின்னா ஒன்றும் யோசிக்க வேண்டாம். இப்போ வந்து தீபாவளி வந்து அமாவாசை, அமாவாசைக்கு அடுத்தது வந்து பிரதமை, அதை வந்து நம்ம பாட்டி முகம் அப்படின்னு சொல்லுவோம். பிரதமையிலேருந்து ஒரு 7 நாட்கள் தினசரி விரதம் இருந்து காலையில் ஆகாரம் எடுக்காமல் முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் செய்து காகத்திற்கு சாதம் வைத்து முருகர் ஏதாவது அருகில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்து வேல் வைத்திருப்பவர்கள் வேல் வைத்து வழிபாடு செய்து மனமுருகி முருகப்பெருமானிடம் நாம் வேண்டும் பொழுது நிச்சயமாக குழந்தை பேறு கிடைக்கும். இந்த 7 நாட்களும் கந்த சஷ்டி விரதத்தை முறையாக அனுசரித்து குழந்தை பேறு கிடைக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அடியேன் என்னால் முடிந்தவரை இந்த கந்த சஷ்டி திருநாளிற்குள் என்னென்ன சிறப்பு பெற்ற முருகப்பெருமான் ஆலயங்கள் இருக்கிறதோ அதை என்னால் முடிந்த வரைக்கும் நான் வந்து அதை வந்து எடுத்து என்னுடைய சேனலில் போடுறேன். அதனால் அன்பர்கள் இதையெல்லாம் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். குழந்தை பேறு இல்லாதவர்கள் வருகிற 7 அமாவாசை, அதாவது தீபாவளிக்கு பிறகு 7 நாட்கள் சஷ்டி விரதத்தை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்று தயவு கூர்ந்து உங்களை கேட்டுக்கிறேன். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் உண்டாகும். அதாவது அதை வந்து நம்ம வந்து மாற்றி சொல்லுவாங்க, சட்டியில் இருந்தால் ஆப்பையில் வரும் அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது. சஷ்டியில் விரதம் இருக்கும்பொழுது அகப்பை கர்ப்பப்பையில் நமக்கு கரு தங்குன்றது உண்மை. ஆக இந்த விரதத்தை மனமுருகி முருகப் பெருமானிடம் சுத்தபத்தமாக இருந்து விரதத்தை அனுசரித்து வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் எனது இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். Thank you.